இந்தாம்மா பால், டீ போடு, நல்லா ஸ்ட்ராங்காக டீ போடு.
கால் லிட்ரு பால் வாங்கிட்டு வந்துட்டு ஸ்ட்ராங்காக வேறு டீ போடணுமா?
ம்.
கால் லிட்ரு பால் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இதில் வேறு ஸ்ட்ராங்காக டீ போடணும். டீ இதை எவ்வளோ தண்ணி ஊற்றுனா கூட ரெண்டு பேர் குடிக்க முடியுமா என்னான்ட்டு தெரியலையே. ஐயோ, வாங்கின்னு வராரு, ஒரு அரை லிட்டரா வாங்கின்னு வராரா? இதுலேயும் கஞ்ச பிசினாரி தான்.
ஹலோ, எங்கடா இருக்க? ஓ, இங்கே தான், நம்ம வீடு பக்கத்தில் தான் வந்தியா? பைக் சர்வீஸ் பண்ண வாடா. அப்படியே வீட்டில் டீ சாப்பிட்டு போவேன், டீ போட்டுன்னு இருக்காங்க ஸ்ட்ராங்காக. வா வா, டக்குன்னு வா வா.
கால் லிட்டர் பால் வாங்கி கொடுத்துட்டு ஃப்ரெண்டை வேற கூப்பிடுறாரா? இதில் இன்னும் எவ்வளோ தண்ணி சேர்க்கறதோ? இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எத்தனை பேரை தான் கூப்பிட்டு இருக்குமா? வாங்கின்னு வர்றது கால் லிட்டர் பால் நம்ம ரெண்டு பேருக்கே பத்துமா பத்தாதுன்னு ஃப்ரெண்டுக்கு வேற ஃபோன் போட்டு கூப்பிட்றோம். ஐயோ முடியலையே பா.
ஹலோ சுரேஷ், அப்படியா இங்கே வந்திருக்கியா? எங்கள் கடைக்கு வந்தியா? அண்ணாச்சி கடைக்கு? சரி வா, அப்படியே ஆண்டி டீ போட்டுன்னு இருக்காங்க, வா சாப்பிட்டு போ வா. ஆ ஸ்ட்ராங்காக போடுறாங்க, வா வா. சரி வா, மேலே வா.
என்னது, சுரேஷ் வேற கூப்பிட்டுருக்காரா? ஐயோ கடவுளே, இன்னும் நான் எவ்வளோ தண்ணி தான் சேர்க்கறது இந்த டீக்கு? இது டீ டீயா இருக்குமா என்னன்னு தெரியலையே.
ஹலோ சொல்லுங்க அங்கிள். ஓ, இந்த பக்கம் வந்தீங்களா சவாரிக்கு? எங்கள் பக்கத்து தெருவா ட்ராப் பண்ண வந்தீங்களா? சரி வாங்க அங்கிள், பிரமிளா டீ போட்டுன்னு இருக்கு. அதான் பிரமிளா டீ தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, வாங்க. ஆ ஸ்ட்ராங்காக போட்டுன்னு இருக்கு, வாங்க வாங்க. அதான் தூங்கினாதான் சரியாகும்.
அங்கிளை வேற கூப்பிட்டாரா இவரு? அவரும் இப்போ டீ குடிக்க வராரோ? ஐயோ நான் என்ன தான் பண்றது? இந்த பாலில் இவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற்றி தண்ணியாவே இருக்கே, இதில் நான் எப்படி தான் டீ போடுறது? இந்த மனுஷனுக்கு நான் எத்தனை தடவை சொல்றது? ஐயோ ஐயோ, டீ டீ டீயா இருந்தா பரவாயில்ல, எப்படி இருக்குதோ. ஐயோ.
ஹலோ ஆண்டி சொல்லுங்க ஆண்டி. இருமா, ஆண்டி லைனில் இருக்கிறேன். ஆண்டி ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன் ஆண்டி, இருங்க ஆண்டி.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏய், அறிவு ஏதாவது இருக்கா இல்லையா உனக்கு?
என்ன?
கால் லிட்டர் பால் வாங்கி வந்துட்டு போற வரவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டுன்னு வந்து டீயை குடு, வந்து டீயை குடி, வந்து டீயை குடின்னு சொன்னா நான் என்ன டீ கடையா வச்சிருக்கேன்? கால் லிட்டர் பால்ல நான் எவ்வளோ தண்ணியை ஊத்தி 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 நிறைஞ்சு போச்சு என் டீ கிண்ணுமே. போ, அங்க ஊத்துறதுக்கு தண்ணி இல்லை, போய் தண்ணி குடிச்சுன்னு வாங்க போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணியிருக்கோம். யாரோட மனசும் புண்படுத்தணுன்றதுக்காக எடுக்கல. மேபி உங்கள் வீட்லேயும் இது போல் நடந்திருக்கலாம். அதை நினச்சி நீங்கள் சிரிச்சிக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை இது. அதே போல் எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இப்போ நீ ஏதாவது சொல்கிறியாம்மா?
இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களோட கம்ப்ளீட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பயும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க, அப்புறம் சேஃபாக இருங்க. Thank you, bye.
Bye bye.